இந்தியாவின் சுவிட்சர்லாந்தாக போற்றப்படுகிற சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து மட்டுமல்ல, உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த அமைதியான இடத்தில் வெளிநாட்டிலிருந்தும் இந்தியாவின் பல மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா சென்றிருந்த சுற்றுலா பயணிகள் 28 பேர் காட்டுமிராண்டித்தனமாக நாகரிகமற்ற முறையில், மனிதாபிமானமற்ற முறையில் க்ளோஸ் சர்க்கிளில் வந்து நேரடியாக அவர்களிடத்தில் பேசி நீங்கள் யார், என்ன மதத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் விசாரித்து குறிவைத்து குறிப்பிட்டு நடத்திய இந்த தாக்குதல் மிகப்பெரிய கண்டனத்திற்குரிய படுகொலையாகும், படுபாதக செயலாகும். ஈவிரக்கமற்ற, மனிதாபிமானமற்ற, காட்டுமிராண்டித்தனமான, ஈனத்தனமான இந்த தாக்குதல் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழுகிற அமைதியை விரும்புகிற மக்களிடத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பாதிப்பையும் உண்டாக்கியிருக்கிறது. உலகத்தின் பல்வேறு நாடுகளும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்ததோடு இந்தியாவிற்கு துணையாக நிற்போம் என்று உறுதியும் அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பாகிஸ்தானுக்குள்ளே அமைதியின்மை ஏற்படுகிற போது, இராணுவம் பலவீனப்படுகிற போது, ஆட்சி பலவீனப்படுகிற போது, மக்களிடத்திலே அமைதி இல்லாத சூழல் ஏற்படுகிற போது பாகிஸ்தான் மக்களை திசை திருப்ப இந்தியாவுக்குள் இதுபோல ஊடுருவி ஈவிரக்கமற்ற இது போன்ற படுகொலைகளை, ஈனத்தனமான படுகொலைகளை அந்த இராணுவமும் இராணுவத்தினுடைய துணையோடு, பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய துணையோடு தீவிரவாத அமைப்புகளும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இதை இந்திய அரசு வன்மையாக கண்டிக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இந்தியரும் மாநில, மொழி, ஜாதி, மத, அரசியல் கட்சிகளுடைய எல்லைகளெல்லாம் தாண்டி எல்லோரும் இந்தியர்களாக ஒன்றுபட்டு இன்றைக்கு இந்த தீவிரவாதத்தை அழித்திட, தீவிரவாதிகளை கட்டுப்படுத்த அல்ல, ஒட்டுமொத்தமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்திட மத்திய அரசு எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் அரசியல் கட்சிகள் அனைத்தும் துணை நிற்கும். அதுபோல காங்கிரஸ் கட்சி தன்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை மத்திய அரசுக்கு தீவிரவாதத்தை ஒடுக்க எடுக்கப்படுகிற அனைத்து முயற்சிகளுக்கும் காங்கிரஸ் ஆதரவு தரும் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் எங்களுடைய தலைவருமான தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டிலிருந்து உடனடியாக திரும்பி வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்ததோடு மத்திய அரசுக்கு தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். இதை ஒட்டி மத்திய அரசு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. நதி சம்பந்தமான ஒப்பந்தத்தை ரத்து செய்தும், தூதர் அளவிலான தூதரக தொடர்புகளை துண்டித்தும், இதுபோல பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்திருக்கிறது. இன்னமும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து சரியான பதிலடி நடந்திருக்கிற இந்த சம்பவங்களுக்கு இந்திய மக்கள் மகிழ்ச்சியை அடையக்கூடிய விதத்தில் சரியான பதிலடியை பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் சரி, இராணுவத்தால் ஏவப்படுகிற தீவிரவாதத்தினருக்கும் சரி அழிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இந்த இறந்தவர்கள், கொல்லப்பட்டவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களுடைய குடும்பங்களுக்கு இந்திய மக்களுடைய ஆறுதல் அனுதாபம் எப்போதும் உண்டு. அவர்களுடைய மறைவுக்கு இரங்கலை தெரிவித்து அந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை இந்திய மக்கள் ஒவ்வொருவரின் சார்பிலேயும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலேயும், தமிழ்நாட்டின் சார்பிலேயும், தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் சீரிய கண்டனத்தையும் இந்த கொலைபாதக தாக்குதலுக்கு, வன்முறைக்கு தெரிவித்துக் கொள்ள இன்றைக்கு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஒளியேற்றி மக்களிடத்தில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தவும், இறந்த குடும்பங்களுக்கு அனுதாபத்தை தெரிவிக்கவும், இந்த தீவிரவாதத்தை வன்முறையை கண்டிக்கவும் காங்கிரஸ் சார்பில் இந்தியா முழுவதும் இன்று நடத்தப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. சென்னையில் மாநில தலைவர் திரு செல்வப்பெருந்தகை தலைமையில் சென்னையில் இது போன்ற நிகழ்ச்சி நடக்கிறது. திருச்சியில் என்னுடைய தலைமையிலே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் சார்பிலே, மாவட்டங்களின் சார்பிலே, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களின் சார்பிலே, நாடாளுமன்ற தொகுதியின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெறுகிறது.
ஆனால் அமித்ஷா வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
இல்லை, உள்ளபடியே அது வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான். இது வந்து இப்போ அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்துக்கும் பாகிஸ்தான் பார்டருக்கும் 250 கிலோமீட்டர் தொலைவு இருக்குங்கிறாங்க.
ஒன்று சொல்லாங்களா?
அதில் வந்து இங்கே வந்து தங்கியிருந்து ஒரு அமைதியாக இருக்கிற இடத்துல 26 பேர் 28 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பேர் அங்கிருந்து காயம்பட்டு அங்கங்கே அவருடைய சொந்த மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். வெளிநாட்டவர்கள் உட்பட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை வந்து அங்கே வந்து இராணுவம் அந்த பகுதியிலே கொஞ்சம் கூட இல்லாமல் இருந்து இவ்வளோ நடக்கிற போதெல்லாம் அதுக்கு உடனடியாக ரீச் ஆகிற விதத்தில் இராணுவத்தினர் அங்கே யாருமே இல்லையா? அப்படி இல்லாமல் இருந்திருந்தாலோ அல்லது இது எல்லாம் ஸ்மெல் பண்ணாமல் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தாலோ முற்றிலுமாக இது வந்து மத்திய அரசினுடைய உள்துறையினுடைய அல்லது இராணுவத்தில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பகுதியினுடைய தோல்வி என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதற்கு பொறுப்பேற்று தார்மீகமாக அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று கேட்பதிலே தவறு ஒன்றும் கிடையாது.
ஆனால் இந்த ஆளுநர் இன்னைக்கு துணைவேந்தர் மாநாடு கூட்டியிருந்தாரு. அரசோட பல்கலைக்கழக துணைவேந்தர்ல அதில் பங்கேற்கல.
சரி, சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு பிறகு ஆளுநர்களை நியமிக்கும் அந்த பொறுப்பு மாநில அரசுக்கு வந்துவிட்டது. ஸோ அதனால் இப்போ வந்து முதலமைச்சர் யூனிவர்சிட்டிஸினுடைய சான்சலருங்கிற முறையிலே அவர் செயல்படுவார். ஆட்டோமேட்டிக்காக அது சட்டமாயிடுச்சுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதன் அடிப்படையில் நிறுத்தி வச்சிருந்த அந்த பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் சான்சலராக முதலமைச்சர் செயல்படுவாருங்கிற அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக வந்து ஆளுநர் அரசாங்கத்தோட போட்டி போட்டுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்த பிறகு அவர் ஒரு இவ்வளவு அவசரமாக ஒரு கூட்டத்தை கூட்டி வைஸ் சான்சலர்லாம் கூட்டி அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியில் பொறுப்பான ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ள சிக்காமல் இருக்க வேண்டிய இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியை ராஜ்யசபாவுடைய தலைவராக இருக்கக்கூடியவரை ஒரு போய் பார்த்து சந்தித்து அழைத்து வந்து அந்த நிகழ்ச்சியை இவ்வளவு வேகமாக நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசோடு ஒரு போட்டி போடுகிற நிலையிலே ஆளுநர் தொடர்ந்து செயல்படுகிறார் என்பதுடைய அடையாளம்தான் இந்த அவசரமாக கூட்டப்பட்டிருக்கிற துணைவேந்தர்களுடைய கூட்டமாகும். இது வந்து ஜனநாயக ரீதியாக முறையானதல்ல, சரியல்ல. வைஸ் பிரசிடெண்ட்டும் கவர்னர் கூப்பிட்டாருங்கிறதுக்காக முதலமைச்சர் அழைக்கலை, கல்வி அமைச்சர் கூப்பிடலை, வைஸ் சான்சலர் மீட்டை கவர்னர் கூப்பிட்டாரு, கவர்னர் கூப்பிட்டாருன்னு வைஸ் பிரசிடெண்ட்டும் அங்கேருந்து வந்திருக்கிறது. வைஸ் பிரசிடென்ட் இந்தியாவில் எங்கே வேணாலும் போகலாம், ஒரு எல்லாத்துக்கும் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க. பட் இருந்தாலும் அந்தந்த மாநில மக்களுடைய உணர்வுகளை, மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உணர்வுகளை மதிக்க வேண்டியதும் மேலே பல்வேறு பொறுப்பில் இருப்பவர்களுடைய பொறுப்பு இல்லையா? அந்த விதத்தில் ஏட்டிக்கு போட்டியாக நடைபெறுகிற இந்த துணைவேந்தர்கள் கூட்டம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது, அனாவசியமானது அல்லது அனாவசியமாக மோதலை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
துணைவேந்தர்கள்லாம் வந்து காவல்துறையை வச்சு அரசு வந்து இன்னைக்கு மிரட்டி இருக்கு, அதனாலதான் வரலன்னு ஆளுநர் சொல்றாரு.
அவர் சும்மாவே இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன்.
ஜென்ம புத்தி.
அவர் திரும்பி போகிற வரைக்கும் இது மாதிரி தான் ஏதாவது பேசிட்டே இருக்காரு. எந்த போலீஸ்காரரு எந்த வைஸ் சான்சலரை போய் எங்கே மிரட்டுறாரு, அதுக்கு ஏதாவது அவர் வந்து ப்ரூஃபோடு ஏதாவது நிரூபிக்க முடியுமா அவரால்? சரி, வைஸ் சான்சலர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற யூனிவர்சிட்டிஸில் முதலமைச்சரை மீறி, கல்வி அமைச்சரை மீறி, அரசாங்கத்தை மீறி கவர்னர் கூப்பிட்டதுக்காக போகணும்னு அவசியம் இல்லையே. கவர்னர் கண்ட்ரோலில் இருக்கிற போது அவங்க போயிட்டு தானே இருந்தாங்க. இவர் கூப்பிடும் போதெல்லாம் விசிலாம் போக தான் செய்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு பின்னாடி இவர் வேணும்னு பண்ணும்போது அதில் போய் அவங்க போய் தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லை. அதுக்காக போலீஸ் மிரட்டிருச்சுன்னு சொல்ல முடியுமா? இப்போ போய் அங்கே கலந்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் என்ன கவர்னர் மிரட்டியாக போனாங்க? சில பேர் இஷ்டப்பட்டவங்க போனாங்க, போகாதவங்க போகாமல் இருந்திருப்பாங்க. இது அவங்களுடைய என்ன ஓட்டத்தை பொறுத்தது, அவங்க சட்டத்தை விதிகளை எப்படி அவங்கவுங்க எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து இருக்கே தவிர யாரையும் யாரும் மிரட்டியும் கொண்டு போகல, யாரையும் யாரையும் மிரட்டியும் நிறுத்திக்கலன்னு சொல்லலாம்.